இந்த காமம் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குதே, ரொம்ப இப்ப அசிங்கமா போச்சு. ஒரு காலத்துல ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுல வந்துட்டு காமம் அப்படிங்கிறது ஆஹ் நம்முடைய அன்றாட வாழ்வியல்ல இருக்கிற ஒரு முக்கியமான பகுதியாக இருந்தது. நம்ம கோவில் கோபுரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா காமத்தை வடிவமைச்சு வச்சிருப்பாங்க. எல்லோரும் குழந்தைகள், இளைஞர்கள் எல்லோரும் பார்த்து கற்றுக்கொள்ளட்டும். வகை வகையான வடிவங்கள், வகை வகையான போஸ்டர்ஸ், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் என்று காமசூத்ராவில் இருக்கிற விஷயங்களை எல்லாம் அப்படியே சிற்பங்களாக நமக்கு சும்மா இருந்தா கூட அப்படி தெரியாது, ஆங்கில படம் பார்த்தா கூட தெரியாது. நம்ம இந்தியாவுல வந்துட்டு கோவில் சிற்பங்கள்ல அவ்வளவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. காமத்தை அழகாக ஆன்மீகத்தில் போதித்தவர் ஓஷோ. இன்னைக்கு அவரை வந்துட்டு காமசாமியார்னு சொல்லிட்டோம். ஓஷோவுடைய ஞானத்தை யார் பெறுகிறார்களோ அவர் வந்துட்டு ஒரு ஆன்மீகத்துல உச்ச நிலையில் இருக்கிறவர். இன்னும் சொல்ல போனா உண்மையை சொல்றேன், ஓஷோ வந்துட்டு காமத்தை பத்தி இத்தனை கூட தான் பேசியிருக்கிறாரு. அவர் வந்துட்டு மத்த விஷயங்கள் எக்கச்சக்கமா பேசிட்டாரு. நம்ம மைண்ட் வந்துட்டு